ம், ம், ம்.
இதைத்தான் சொல்கிறேன், அரசியல் ஒழுங்கின்மை, பொறுப்பின்மை, இதுதான் அதிர்வுகள்னு சொல்கிறேன்.
ம்.
யாருமே ஒவ்வொரு கட்சிக்குள்ளே போய் இந்த மாதிரி குழப்பம் பண்ணுவாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படியெல்லாம் வந்து இல்லைங்க. நீங்கள் வந்து அப்படியெல்லாம் வந்து பண்ண மாட்டாங்க.
ம். பண்ணவும் முடியாது.
ஏன் அப்படின்னா இது நம்மளுக்கு நடந்ததுன்னா என்ன ஆகுது அப்படின்னு ஒரு கட்சி சிந்திக்க மாட்டாங்களா? சும்மா வாய்க்கு பிடிச்சதோ மாங்காய் பிடிச்சதோன்ட்டு பேசுகிறதெல்லாம் வந்து சரியில்லைங்க.
ம்.
இதுதான் நிகழ்வு. இது இப்போ இதைத்தான் சொல்கிறேன், மோசமான ஒரு தலைமுறை வந்து போகுது. இப்போ கோவையில் இந்திரா காந்தி செத்த போது என்ன நடந்துச்சுன்னு நம்ம பார்த்தோம்.
ம், ம்.
ராஜீவ்காந்தி செத்த போது என்ன நடந்துச்சுன்னு பார்த்தோம்.
ம்.
குண்டு வெடிக்கும் போது என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்.
ம், ம்.
செல்வராஜ் போலீஸை தாக்கிய போது என்ன நடந்ததுன்னு பார்த்தோம் அல்லங்களா?
ம்.
இது எல்லாமே வந்து என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு குறிப்பிட்ட கூட்டம் வந்துக்கிட்டு உள்ளே புகுந்து எல்லாம் அலசிருச்சு அப்படி தான் சொல்கிறாங்க.
ம்.
அதாவது மோப் கல்ச்சர், கும்பல் கலாச்சாரம்னு சொல்கிறாங்க.
ம், ம்.
அப்போ இது வந்து இதற்கெல்லாம் அடிப்படை இதுவாக மாறிடக்கூடாதுங்க. பொறுப்பில்லாமல் நீங்கள் வந்து செயல்படுவீங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க. அந்த பெரிய கூட்டம் நிற்கிது, திடீர்னு எல்லோரும் ஓடுறாங்க.
ம்.
அது எப்படிங்க அந்த ரோடே அமைதியாக ஒரு அப்படியே கூட்டம் அப்படியே அப்படியே ஒரு ஆஃப் சர்க்கிளில் நிற்கிது. நீங்கள் பார்த்துருப்பீங்களா?
ஆமாங்க. ம்.
அந்த கூட்டத்தில் திடீர்னு போனீங்கன்னா நான் என்ன பண்ண முடியும்? அப்புறம் லத்தி சார்ஜ் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா அந்த அப்படி ஓடுனா என்ன பண்ணுவாங்க? போலீ போலீஸ் எதுக்கு? கண்ணு கொஞ்சம் ஓரமாக நில்லு கண்ணுன்னு சாதாரணமாக இருந்தால் சொல்லுவாங்க.
ம்.
அப்போ ஓரமாக நில்லும்பாங்க. அப்படி ஓடுனா என்ன தான் பண்ண முடியும்?
ம்.
இதைத்தான் நாம் சொல்கிறோம். அப்போ அவர்கள் ரசிகர்களாக ரசிகர்களாக இருந்ததுன்னா வந்து கட்சியை பற்றி அவங்களுக்கு கவலை இல்லை. கட்சிக்காரனாக இருந்ததுன்னா டே நாம் நாளைக்கு எப்படி எதிர்கொள்கிறதுன்னு கவலைப்படுவோம்.
ம்.
இதுதான் அடிப்படையான வேறுபாடு ஒரு ரசிகனுக்கும் கட்சிக்காரனுக்கும்.
அதான்.
உங்கள் கட்சி தொண்டர் இல்லை ஐயோ, ஆனால் என்னமாயிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் மட்டும் இன்னைக்கு அரெஸ்டாகி உள்ளே நிற்கிறார் மதியழகன் அல்லங்களா?
ம்.
இப்போ வந்து ஒரு கட்சின்னு சொல்லிச்சுன்னா அந்த கட்சி வந்துக்கிட்டு மாநிலம், மாவட்டம், ஒன்றியம், கிளை இப்படியெல்லாம் வரும். அப்போ இது என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, எதுக்குங்க நீங்கள் வந்து அந்த மாவட்டத்தை தவிர அந்த பகுதியை தவிர எதுக்குங்க மற்றவங்கெல்லாம் வர்றாங்க? இந்த கேள்வி அப்படியெல்லாம் வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா எந்த இடமும் த கூட்டத்தை வந்து அதுக்கு தான் நீங்கள் வந்துக்கிட்டு ஒரு இருபது ஏக்கரால பெரிய மாநாடு போடுறீங்க இல்லைங்களா?
அதான், அதாங்க. தாக்கு பிடிக்காது இருந்தா.
அப் அப்போ நீங்கள் வந்து ஒரு அறுபது அடி ரோட்டுக்குள்ளே வந்துக்கிட்டு பத்தாயிரம் பேர் வரும்னு நீங்கள் சொல்கிறீங்க. என்ன சொல்கிறாங்கன்னா, விவாதத்தில் வந்து வைக்கிறாங்க, இல்லை கியூ பிரான்ச்சு அல்லது வந்து உளவு பிரிவு வந்து தகவல் சொல்லணும்னு கேட்குறாங்க. இந்த மாதிரி மாமியார் உடைச்சா மண் குடம், மருமக உடைச்சா அப்போ ஆளுங்கட்சி என்ன குற்றத்தை வேணாலும் எதிர்கட்சிக்காரர் வைக்கலாம்.
ம். பொன் குடம்.
ஆனால் நாங்கள் எதிர்கட்சிகளுக்கும் ஒரு வரைமுறை இருக்கணும். சும்மா வந்து கண் வாய் விழிச்சிருந்தா திரும்ப திரும்ப ஒரே இதை தான் சொல்கிறேன்.